ஹாய், வாங்க இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடையில் கிடைக்கிற மாதிரியே சுவையான கேரட் அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் கேரட் அல்வா வந்து கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். சரி, சம்மர் டைம் வந்திருக்கு இல்லைங்களா, அதனால் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணோம். ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு ஒரு கிலோ வந்து கேரட் வாங்கிட்டேன். அது நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து அது மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். எல்லாமே இதே மாதிரியே தோல் சீவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கேரட்டும் வந்து சீவிட்டு தான் பண்ணுவாங்க அல்வா சில பேர்லாம். ஆனால் வந்து கடையில் கிடைக்கிற டேஸ்ட்டு கிடைக்காது நம்மளுக்கு. அதனால் நான் கட் பண்ணிட்டு தான் செய்ய போகிறேன். கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு தான் செய்ய போகிறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே சீவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து ரொம்ப முத்தினதாக வாங்காதீங்க. அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கங்க. டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் நான்.
Asian
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். கட் பண்ணது எல்லாமே ஒரு குக்கரில் போட்டுட்டு நான் வந்து ஆஃப் லிட்டர் வந்து பால் எடுத்துக்கிட்டேன். அரை லிட்டர் பால் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி கலக்காத பாலாக எடுத்துக்கோங்க. நான் வந்து பால் ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் வச்சேன். மூணு விசில்லையே வெந்துடுச்சு நல்லா. மூணு விசில் வச்சா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு விசில் வந்து எனக்கு வந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கிட்டா பாருங்கள், எடுத்து காட்டுற பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே எனக்கு வெந்துடுச்சு அது. நான் வந்து இதில் இருக்கிற பால் வந்து அடியில் பால் வந்து இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் தனியாக ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து மற்ற வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நான் அதை மத்து வச்சு நல்லா மசிச்சுங்க. அது எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மசிச்சுக்குங்க நல்லா. ஒரு பீஸ் கூட எதுவும் முழு பீஸ் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிச்சுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நான் இதை வந்து திரும்ப கேஸில் எடுத்து வைக்கிறேன் அடுப்பில். இப்போ அடுப்பில் எடுத்து பால் எடுத்து தனியாக வச்சுருந்தேன் இல்லைங்களா, அடிப்பால், அது எடுத்து அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிண் கிண்டிக்கலாம்.
ஐயோ, ஃப்ரீ ஃபயர் முடியல ப்ரோ.
நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிக்காத மாதிரி கிண்டி விடுங்க.
இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சீக்கிரம் குயிக்காக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு, பாலெல்லாம் வத்திடுச்சு. நான் வந்து ஸ்வீட் இல்லாத கோவா எடுத்து வச்சுருக்கேன் நூறு கிராமில். அந்த கோவா வந்து போட்டுக்கலாம். அந்த கோவா போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த கோவா போடுங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு நல்லா போட்டு கிண்டிக்குங்க. அது கட்டி கட்டியாக இருக்காத அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிண்டியாச்சு. இப்போ அடுத்தது வந்து நான் அரை கப் சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். ஸ்வீட் எவ் எவ்வளோ எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்குங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி. நாங்கள் வந்து ஸ்வீட் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டோம், அதனால் கம்மியாக போட்டுக்கிறோம். நான் வந்து அரை கப் சர்க்கரை தான் எடுத்துக்கிட்டேன், எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை போட்டுட்டு நல்லா கிண்டுங்க, ஏன்னா அடி பிடிக்கும். அடி பிடிக்காத மாதிரி நீங்கள் வந்து கனமான பாத்திரம் எதனா வச்சுக்கோங்க. ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி வச்சிங்கன்னா அடி பிடிக்காது. எனக்கு வந்து இந்த குக்கர் வந்து அடி பிடிக்காது, அதனால நான் இந்த குக்கர் வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், ஏலக்காய் பொடி போடுங்க அதில். அப்படியே பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டுக்கிட்டேன். நான் வந்து அதை காட்டல, அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டாச்சு. சால்ட்டு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜிஆர்பி நெய் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கிறேன். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. அதை நல்லா கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ரொம்ப நேரமாக வைங்க. கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா நல்லா அது நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கலரும் மாறிடுச்சு பாருங்கள். பாலெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் இது நெய்யெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், கிரைண்ட் பண்ணி அந்த நட்ஸை வந்து மேலே போட்டுக்கலாம். இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, அதனால் அதை போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்குங்க அதில். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா, ரெடி ஆகிடுச்சு இப்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து இறக்கிக்கலாம் நம்ம. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம், இன்னொரு ரெசிபி செய்கிற வீடியோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நாங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you, thank you for வாட்சிங்.